சாமி படம்னு உள்ள போனா வேற படத்தை காமிக்கிறாங்க. முகம் சுளிக்க வச்ச மோசமான தமிழ் படங்கள் என்னெல்லாம் தெரியுமா? லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது உயிர். சாமி இயக்கத்துல ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு வெளிவந்த படம் தான் இந்த உயிர். இதுல ஸ்ரீகாந்த், சங்கீதா, சம்வீர்தான்னு நிறைய பிரபலங்கள் நடிச்சிருப்பாங்க. கணவனை இழந்த பெண் கணவனோட தம்பியை அடையிற மாதிரி இந்த கதை அமைக்கப்பட்டிருக்கோ. அதை நாசுக்காலாம் காமிக்க மாட்டாங்க, அப்படியே அபட்டமா காமிச்சிருப்பாங்க. இதை பார்க்கக்கூடிய ஆடியன்ஸ் சீ அப்படின்னு சொல்ற அளவுக்கு தான் இந்த படம் இருந்துச்சு. ஸ்ரீகாந்தோட கெரியர் அழியறதுக்கே இந்த படம் ஒரு காரணம்னு சொல்லலாம். இந்த படத்துல போட்ட பாதி காசை கூட இவங்களால திரும்ப எடுக்க முடியல. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது சிந்து சமவெளி. இந்த மாதிரி சப்ஜெக்ட் எல்லாம் இந்த டைரக்டரால மட்டும்தான் எடுக்க முடியும் போல. ஏன்னா உயிர் படத்தை டைரக்ட் பண்ண சாமி தான் இந்த படத்தையும் ரெண்டாயிரத்தி பத்துல டைரக்ட் பண்ணாரு. ஒரு தரமான படைப்பு அப்படின்னு சொல்லி பயங்கரமா ப்ரமோஷன்லாம் பண்ணாங்க. இந்த படத்துல ஹரிஷ் கல்யாண், அமலா பால் நடிச்சிருப்பாங்க. இவங்க ரெண்டு பேருக்குமே இது முதல் படம். முதல் படத்திலேயே இவ்வளவு சர்ச்சையான கருத்துக்களை எடுத்து எப்படி நடிச்சாங்களோ தெரியல. இந்த படத்தோட கதை என்ன தெரியுமா? ஹரிஷ் கல்யாணும் அமலா பாலும் கல்யாணம் பண்ணிப்பாங்க. ஹரிஷ் கல்யாண் ஃபாரின்ல வேலை பார்த்துட்டு இருந்திருப்பாரு. அந்த டைம்ல அமலா பாலோட ஆசையை தீர்க்கிறதுக்கு ஹரிஷ் கல்யாணோட அப்பா, அதாங்க அமலா பாலோட மாமனார் ட்ரை பண்ணுவாரு. ஆனா இதோட முடிவு என்ன தெரியுமா? கொடூரமான மரணம். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது நைன்டி எம்எல். ஓவியா அளவுக்கு வாய்ப்பை கேவலமா பயன்படுத்திக்கிட்ட ஒரு நடிகையை நான் இது வரைக்கும் பார்த்ததே கிடையாது. ஏன்னா பிக் பாஸ்க்கு அப்புறமா ஓவியா புகழோட உச்சத்துல இருந்தாங்க அப்படின்னு சொல்லலாம். கிட்டத்தட்ட தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய பாதி யங்ஸ்டர்ஸோட சப்போர்ட் ஓவியாக்கு இருந்துச்சு. அப்ப என்ன பண்ணிருக்கணும், கரெக்டா ஒரு கதையில நடிச்சிருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பா இன்னைக்கு முன்னணி நடிகையா வலம் வந்திருக்கலாம். ஆனா அந்த டைம்ல அவங்க தேர்ந்தெடுத்த கதை தான் இந்த நைன்டி எம்எல். வாழ்க்கையில பாதிக்கப்பட்ட பெண்கள் அவங்களோட மனசை அமைதிப்படுத்துறதுக்கு சரக்கு அடிக்கலாம், தம் அடிக்கலாம், என்ன வேணாலும் பண்ணலாம், அது தப்பே இல்ல, அதுக்கு நீங்க பழக்கப்படுத்திக்கங்க அப்படின்னு ஒரு ஃப்ரெண்டா ரீட்டா அப்படின்ற கேரக்டர்ல நடிச்சிருப்பாங்க ஓவியா. படம் பார்த்த எல்லாருமே கடுப்பாகி இந்த படத்தை காரி துப்பிட்டு வந்தாங்க. சத்தியமா ஓவியா கிட்ட இருந்து இப்படி ஒரு சப்ஜெக்டை யாருமே எதிர்பார்க்கல. ட்ரெய்லரை கில்மாவா இறக்குவோம், மக்கள் படத்தை வந்து பார்ப்பாங்கன்னு நினைச்சாங்க. ஆனா படத்தை பார்த்த எல்லாரும் கழுவி ஊத்துனதுனால சரியா ஒரு வாரம் கூட இது தியேட்டர்ல ஒழுங்கா ஓடல. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது இருட்டு அறையில் முரட்டு குத்து. கார்த்திக்கு நம்ம எல்லாருக்குமே தெரியும், ஒரு காலகட்டத்துல நவரச நாயகனா ஒட்டுமொத்த தமிழ் சினிமாவையும் ஆண்டுட்டு இருந்தாரு. ஆனா அவரோட மகன் கௌதம் கார்த்திகை யோசிச்சு பாருங்க, அவர் சூஸ் பண்ற ஒரு ஸ்கிரிப்ட் கூட உருப்படியாவே இல்ல. படத்தோட தலைப்புக்கு ஏத்த மாதிரி இந்த படம் முழுக்க கொமட்டும்படி தான் இருந்துச்சு. யங்ஸ்டர்ஸை மட்டும் கவர் பண்ணா போதுமா? யங்ஸ்டர்ஸ்க்கும் இந்த படம் பெருசா பிடிக்கல. ஹாரர் படம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு கன்றாவியான படத்தை காமிச்சாங்க. இதுல கௌதம் கார்த்திக், யாஷிகா ஆனந்த், மொட்டை ராஜேந்திரன் அப்படின்னு நிறைய பிரபலங்கள் நடிச்சிருப்பாங்க. இந்த படம் ரிலீஸ் ஆகி ஒரு மூணு நாலு நாளைக்கு பயங்கர ஹவுஸ்ஃபுல்லா இருந்துச்சு. அது எல்லாமே நம்ம பசங்க தான். அதுக்கப்புறமா ஃபேமிலி ஆடியன்ஸ் ஒருத்தங்க கூட இந்த படம் பக்கமே போகல. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது ஹரஹர மகாதேவி. ஒரு நல்ல சாமி பெயரை மொத்தமா கெடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். ஹரஹர மகாதேவி அப்படின்ற விடுதியோட பெயரை வச்சு இது சாமி படமா இல்ல அந்த மாதிரி படமான்னு ரசிகர்களே குழப்பி தள்ளிட்டாங்க. இந்த படத்தையும் இருட்டு அறையில் முரட்டு குத்து படத்தை டைரக்ட் பண்ண சந்தோஷ் பீட்டர் ஜெயக்குமார் தான் பண்ணிருப்பாரு. இதுலயும் நடிச்சதே கௌதம் கார்த்திக் தான். கூட நிக்கி கல்ராணி நடிச்சிருப்பாங்க. படத்துல டபுள் மீனிங் வைக்கலாம், ஆனா படமே டபுள் மீனிங்கா இருந்தா எப்படிங்க? பார்வையாளர்கள் ஒரு கட்டத்துல ரொம்ப அருவருப்பா ஃபீல் பண்ண வச்சுட்டாங்க.
யாராவது தலைப்பை பார்த்து சாமி படம்னு உள்ள போனா இருக்கிறது வேற படம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட நான் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல நம்ம சந்திக்கலாம். Stay tuned.